சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் 1000 ரன்களை குவித்து இந்திய அணி உலக மகா அபார சாதனை. மிரண்டு போன ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகம். அதாவது இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிராக தற்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த இரு அணிகளுக்கு எதிராக இந்தியாவில் வைத்து டெஸ்ட் போட்டிகள், ஒருநாள் போட்டிகள், T20 போட்டிகள் என மூன்று விதமான ஃபார்மட்டிலும் போட்டிகள் நடந்து வருகிறது. இதில் முதலாவதாக தற்போது டெஸ்ட் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இரண்டு போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடரில் ஏற்கனவே முதல் போட்டி நடந்து முடிந்திருந்தது. அந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலையில் இருந்த இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் திடீரென பேட்டிங்கில் சொதப்பியதால் ரிசல்ட் என்பது தலைகீழாக மாறி தோல்வியை தழுவியது இந்திய அணி. இந்த தோல்வி என்பது இந்திய அணிக்கு பெரும் பின்னடைவாக மாறியது. ஏனென்றால் இந்த தொடரை வெல்ல முடியாத சூழ்நிலைக்கு இந்திய அணி தள்ளப்பட்டது. இந்த தொடரில் வெறும் 2 டெஸ்ட் போட்டிகள் தான் இருக்கிறது. ஆகவே ஒரு டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்து விட்டதால் அடுத்ததாக இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றாலும் கூட இந்த தொடர் என்பது 1-1 என்ற கணக்கில் சமநிலையில்தான் முடியும். ஆகவே இந்த 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஒரு போட்டியில் தோற்றதாலேயே இந்த தொடரை வெல்லக்கூடிய வாய்ப்பு என்பது இந்திய அணிக்கு கை நழுவி சென்றுவிட்டது. ஆனால் அதே சமயம் இந்த தொடரை வெல்லக்கூடிய வாய்ப்பு என்பது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு பிரகாசமாக மாறியிருக்கிறது. ஆனாலும் கூட இந்த போட்டிகள் இந்தியாவில் வைத்து நடைபெறுவதால் சவுத் ஆப்பிரிக்கா அணியால் இரண்டாவது போட்டியில் இந்திய அணியை அவ்வளவு எளிதாக வெல்ல முடியாது. முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோற்பதற்கு மிக முக்கிய காரணம் சுப்மன் கில் அந்த போட்டியில் இடம்பெற்றும் கூட பேட்டிங் செய்ய முடியாமல் போனதுதான். அதுவும் இந்திய அணி முதல் டெஸ்டில் தோற்பதற்கு மிக முக்கிய காரணமாக மாறியது. அதே சமயம் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி 123 ரன்கள் எடுத்தாலே எளிதாக வெற்றி பெற்றுவிடலாம் என்ற சூழ்நிலை இருந்த போதும் கூட, அதுவும் கிட்டத்தட்ட 2.5 நாட்கள் மீதம் இருந்த போதும் கூட இந்திய அணி அந்த போட்டியில் அதிர்ச்சிகரமான தோல்வியை தழுவியது. ஆகவே இனிமேல் அப்படி ஒரு சூழ்நிலையில் இந்திய அணி சிக்காது. துரதிருஷ்டவசமாகத்தான் அப்படி ஒரு சூழ்நிலையில் முதல் டெஸ்டில் இந்திய அணி சிக்கியது. மேலும் இந்த போட்டியில் இந்தியாவில் வைத்து நடைபெறுவதால் இந்தியாவில் வைத்து இந்திய அணியை வீழ்த்துவது என்பது எதிரணிகளுக்கு அவ்வளவு எளிதான காரியம் ஒன்றும் கிடையாதுங்க. ஆக அதை மனதில் வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை இந்திய அணி வீழ்த்தி இந்த 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரை 1-1 என்ற கணக்கில் சமநிலையில் இந்திய அணி முடிக்கும் என்றுதான் எதிர்பார்க்கவும் பட்டது. அதை உறுதி செய்யும் வகையில் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியும் தொடங்கியது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்ய முடிவெடுத்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த போட்டியில் டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்தது.
அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய முதல் இன்னிங்ஸில் களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய அனைத்து பேட்ஸ்மேன்களுமே சிறப்பாக விளையாடி சொல்லி வைத்தது போல அனைவருமே சதத்தை கடந்துவிட்டனர். இந்த விஷயம் என்பது மிகப்பெரிய சாதனையாகவே பார்க்கப்பட்டது. ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வால், சாய் சுதர்சனின் தொடங்கி கடைசியாக இறங்கிய அக்சர் பட்டேல் வரையிலும் மொத்தமாக 7 பேட்ஸ்மேன்கள் இந்த போட்டியில் சதத்தை எடுத்தனர். ஆகவே முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 700 ரன்களை கடந்திருந்த போது இந்திய அணி டிக்ளேர் செய்வதாக அறிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு அடுத்த அதிர்ச்சியும் காத்திருந்தது. ஏற்கனவே பேட்டிங்கில் 7 பேட்ஸ்மேன்கள் இந்திய அணியில் சதத்தை எடுத்து 700 ரன்களை கடந்தபோது இப்போது பந்து வீச்சிலும் இந்திய அணி புதிய சாதனை படைத்தது. ஆமாங்க, இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணியை வெறும் 18 ரன்களிலேயே ஆல் அவுட் செய்தது இந்திய அணி. அந்தளவுக்கு இந்த போட்டியில் இந்திய அணியின் பந்து வீச்சு என்பது உலகத்தரம் வாய்ந்த பந்து வீச்சாக அமைந்தது. மேலும் முதல் டெஸ்ட் போட்டியில் அடைந்த தோல்விக்கு முழுக்க முழுக்க பழிதீர்க்கும் விதமாகவே இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியை இந்திய அணி அணுகியிருந்தது. அதன் காரணமாகவே இந்த போட்டியில் இந்திய அணி வீரர்கள் அனைவருமே பேட்டிங் மற்றும் பவுலிங் என இரண்டிலுமே மிரட்டலாக செயல்பட்டனர். பின்னர் இந்த போட்டியில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்று நினைத்த போது அதிர்ச்சி மேல அதிர்ச்சியாக அடுத்த அதிர்ச்சி ஒன்றையும் இந்திய அணி கொடுத்தது. ஆமாங்க, இந்த போட்டியில் ஏற்கனவே 700 ரன்களை தாண்டியிருந்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் வெறும் 18 ரன்களில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை ஆல் அவுட் ஆக்கிய பிறகு இந்திய அணி ஃபாலோ ஆனை கொடுத்து மீண்டும் சவுத் ஆப்பிரிக்கா அணியை பேட்டிங் செய்ய வைக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்திய அணி திடீரென அதனுடைய முடிவை மாற்றி ஃபாலோ ஆனை கொடுக்காமல் இந்திய அணியே பேட்டிங் செய்ய இரண்டாவது இன்னிங்ஸில் களமிறங்கியது. இந்த விஷயம் பலருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. ஆனாலும் கூட இரண்டாவது இன்னிங்ஸில் மீண்டும் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி ஆரம்பம் முதலே அதிரடியாகவே விளையாடியது. அப்படியாக விளையாடிய இந்திய அணி 3 விக்கெட் இழப்புக்கு 307 ரன்களை இரண்டாவது இன்னிங்ஸில் எடுத்திருந்த போது மீண்டும் டிக்ளேர் செய்வதாக அறிவித்தது. இதன் காரணமாக இந்திய அணி நிர்ணயித்த டார்கெட் என்பது 1000 ரன்களுக்கும் அதிகமாகவே இருந்தது. அதாவது ஒரு டெஸ்ட் போட்டியில் ஒரு அணி முதல் இன்னிங்ஸிலும் இரண்டாவது இன்னிங்ஸிலும் சேர்த்து 1000 ரன்களுக்கும் அதிகமாக குவித்தது மட்டுமில்லாமல் இரண்டு இன்னிங்ஸிலுமே ஆல் அவுட் ஆகாமல் டிக்ளேர் செய்து இப்படி ஒரு சாதனையை செய்திருக்கும் முதல் அணி இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலேயே இந்திய அணி மட்டும்தாங்க.
மேலும் இந்திய அணி இப்படி செய்வதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணமும் இருக்கிறது. ஏனென்றால் இந்திய அணி நினைத்திருந்தால் இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் 700 ரன்கள் எடுத்ததற்கு பிறகு சவுத் ஆப்பிரிக்கா அணியை முதல் இன்னிங்ஸில் 18 ரன்களில் ஆல் அவுட் செய்த பிறகு மீண்டும் சவுத் ஆப்பிரிக்கா அணியை பேட்டிங் செய்ய வைத்து இந்திய அணி ஆல் அவுட் செய்து இன்னிங்ஸ் வெற்றியை பெற்றிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யாத இந்திய அணி ஃபாலோ ஆனை கொடுக்காமல் மீண்டும் இந்திய அணியே பேட்டிங் செய்து 1000 ரன்களை தாண்டிய பிறகு டிக்ளேர் செய்து சவுத் ஆப்பிரிக்கா அணியை பேட்டிங் செய்ய வைத்துள்ளது. அப்படி பேட்டிங் செய்ய வைத்து சவுத் ஆப்பிரிக்கா அணியை இரண்டாவது இன்னிங்ஸில் மீண்டும் 79 ரன்களுக்குள் ஆல் அவுட் செய்தது இந்திய அணி. இதன் காரணமாக இந்திய அணி சரியாக 1002 ரன்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் பிரம்மாண்ட அபாரமான வெற்றியை பெற்றது. அதாவது இந்தியாவில் வைத்து முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்ததால் அதற்கு உச்சக்கட்ட பழி தீர்க்கும் விதமாக இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் 1000 ரன்கள் வித்தியாசத்தில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை படுதோல்வி அடைய செய்து மொத்தமாக பழி தீர்த்துள்ளது இந்திய அணி. இப்படி ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெறுவதற்காகத்தான் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸில் மீண்டும் பேட்டிங் செய்ய களமிறங்கியது இந்திய அணி. ஏனென்றால் இந்த இடத்தில் இன்னிங்ஸ் வெற்றியை காட்டிலும் 1000 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று இந்திய அணி நினைத்திருக்கிறது. அதே சமயம் இது ஒரு பயிற்சி ஆட்டம் என்பதால் இரண்டாவது முறையும் இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு பேட்டிங் பயிற்சி கிடைக்க வேண்டும் என்பதாலேயே இரண்டாவது இன்னிங்ஸிலும் இந்திய அணி பேட்டிங் செய்ய முடிவெடுத்துள்ளது. ஆக மொத்தம் முதல் டெஸ்டில் அடைந்த தோல்விக்கு இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா அணி மீது உச்சக்கட்ட கோபத்தில் இருந்து வருகிறது என்பதற்கு இந்த ஒரு இன்னிங்ஸும் உதாரணம். அநேகமாக அடுத்து தொடங்க இருக்கும் அதிகாரப்பூர்வ இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா அணியை இந்திய அணி இதே போல படுதோல்வி அடைய செய்யும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏனென்றால் அதற்காகவே இந்திய அணி வீரர்கள் தற்போது சிறப்பாக பயிற்சி எடுத்து வருகின்றனர் என்பதற்கு இந்திய அணியின் இந்த ஒரு வார்ம் அப் டெஸ்ட் போட்டியே உதாரணம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இப்படி ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பற்றியும் குறிப்பாக 1000 ரன்கள் வித்தியாசத்தில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்தி அசுரத்தனமான வெற்றி பெற்ற இந்திய அணியின் இந்த ஒரு இன்னிங்ஸை பற்றியும், மேலும் இதே போல ஒரு இன்னிங்ஸை அதிகாரப்பூர்வ இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி வெளிப்படுத்துமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.